Hello friends, welcome to Vijay Virtual Warriors. SIR SIR SIR. இப்போ தமிழ்நாடு முழுக்க கதறிட்டு இருக்க ஒரே விஷயம் இது ஒன்று மட்டும்தான். நம்மளோட ஓட்டுரிமையெல்லாம் பறி போயிடுங்கிற பயம் எல்லாருக்குமே வந்துருச்சு. SIR தேவையானதான்னு சொல்லிட்டு ஒரு தரப்பு சொல்கிறாங்க. அப்படி இருந்தாலும் மக்கள் அதை பார்த்து பயப்படுறாங்க, ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க, கண்டன ஆர்ப்பாட்டமெல்லாம் பண்ணுறாங்க. இன்னைக்கு கூட தவெக தலைமையில் தமிழ்நாட்டில் நிறைய இடங்கள்ல கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்துட்டு இருக்கு.
ஏன்னா நேற்றுக்கு ஒரு பேனர் வைக்கிறதுக்கு, ஸ்டேஜ் போடுறதுக்கு தடை பண்ணாங்க. போலீஸ் பர்மிஷன் வாங்கி தான் பண்ணுறோம், அப்பயும் பண்ணுறாங்க. அப்போது இது என்ன, எதுக்கு பர்மிஷன் கொடுக்குறாங்க? அப்போ
எதனால் மக்கள் இதை எதிர்க்கிறாங்க?
என்னோட பூத்தில் என்னோட பிஎலோட நம்பரை நான் கூகுளில் போட்டு எடுக்கிறேன். இதுக்கு முன்னாடி ஒருத்தர் ரிட்டையர் ஆயிருக்காரு, அவரோட நம்பர் வருது. அவருக்கு கால் பண்ணால் நான் இல்லை தம்பி, இப்போ வந்து பிஎல்ஓ சேஞ்ச் ஆகியிருக்காங்க, அவங்க நம்பர் என்கிட்ட இல்லை, நீங்கள் போயிட்டு வேறு யாருக்கிட்டனா கேளுன்றாங்க. இப்போ போய் பார்த்தா நான் என்னோட பிஎல்ஓ தேடுறதுக்கே ஒரு நாள் ஆகுது. இப்போ இப்படி இருக்கிறப்ப நான் எப்போ ஃபார்ம் ஃபில் பண்ணுறது, எனக்கு எப்போ எப்போ ஃபார்ம் வருது, அவங்க எல்லாத்துக்கும் பார்க்கணும். இப்போ ஒரு பூத்
இந்த எஸ்ஐஆரை நீங்கள் கொண்டு வர்றதுக்கு என்ன காரணம்? ஒருத்தர் பேர்லேயே 2-3 டூப்ளிகேட் வாக்காளர் அடையாள அட்டை இருக்கக்கூடாது. இறந்தவங்க வந்து வாக்காளர் அடையாள அட்டை பட்டியலை சேர்த்துட்டு அவங்க பேரில் கள்ள ஓட்டு போடுறாங்க. இதுதானே இப்போ நீங்கள் எஸ்ஐஆர் பண்ணுறதுக்கான காரணம். அப்போது இதே மாதிரி எஸ்ஐஆரை நீங்கள் இதுக்கு முன்னாடி எப்போ பண்ணியிருக்கீங்க? 2002ல். கிட்டத்தட்ட 20 வருஷமாக நீங்கள் இதை பண்ணவே இல்லை. அது கூட உங்கள் தப்புன்னு யாரும் சொல்லலைங்க. ஆனால் இப்போது எலெக்ஷன் நடத்துகிற நேரத்தில் நீங்கள் இதை அவசர அவசரமாக பண்ணுறீங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு மாதத்துலேயே பண்ணி முடிச்சிருவேன்னு சொல்கிறீங்க. எனக்கு 18 வயசில் மேரேஜ் ஆச்சு. அப்போவே வந்து நான் ஓட்டர் ஐடி, ரேஷன் கார்டு எல்லாத்துக்கும் அப்ளை பண்ணேன். ஆனால் எனக்கு எப்போ கிடச்சது தெரியுங்களா? ரேஷன் கார்டு கிடைக்க கிட்டத்தட்ட 4 வருஷம் ஆச்சு. ஆனால் ஓட்டர் ஐடி கிடைக்க 7 வருஷம் ஆச்சு. என்னோட 25வது வயசில் தான் எனக்கு ஓட்டர் ஐடியே என் கைக்கு வந்தது. அது மட்டும் இல்லைங்க, நான் திருநெல்வேலியில் தான் முன்னாடி இருந்துட்டு இருந்தேன். இப்போ வந்து கோயம்புத்தூரில் இருக்கிறேன். இங்கே வந்த புதுசில் ஒரு வாடகை வீட்டில் இருந்தப்போ என்னோட பழைய ஓட்டர் ஐடியை ரிமூவ் பண்ணிவிட்டு புதுசாக ஓட்டர் ஐடிக்கு அப்ளை பண்ணேன். அது ஒரு 1-2-3 வருஷத்தில் கிடச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அதுக்கப்புறமா அடிக்கடி வீடு மாற்றிட்டு இருந்தேன். வருஷத்துக்கு ஒரு வீடாக மாற்றிட்டு இருந்தேன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா சொந்த வீட்டில் தான் இருக்கார். அதனால் அவர் வீட்டு அட்ரஸ் எழுதி கொடுத்து நான் ஒரு ஓட்டர் ஐடிக்கு அப்ளை பண்ணேன். அது வரல. அதுக்கப்புறம் இந்த கலர் ஓட்டர் ஐடியெல்லாம் வந்திருக்கு, பிளாஸ்டிக் ஓட்டர் ஐடி வந்திருக்கு, அதுக்கு அப்ளை பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அட்ரஸ் சேஞ்ச் பண்ணி அந்த பிளாஸ்டிக் ஓட்டர் ஐடிக்கும் அப்ளை பண்ணேன். அதுவும் வரல. கிட்டத்தட்ட 10 வருஷத்தில் 3 தடவை அட்ரஸ் சேஞ்ச் பண்ணி கலர் ஓட்டர் ஐடிக்காக நான் அப்ளை பண்ணியிருக்கேன். இன்ன வரைக்கும் அந்த ஓட்டர் ஐடி என் கையில் கிடைக்கல. Black and white voter ID தான் என்கிட்ட இருக்குது.
என்னோட பொண்ணு இப்போ எம்காம் ஃபைனல் இயர் படிக்கிறா. பிகாம் ஃபைனல் இயர் படிக்கும்போது அவளுக்கு ஓட்டர் ஐடிக்கு அப்ளை பண்ணி கொடுத்தாங்க. காலேஜ்லேருந்தே அப்ளை பண்ணி கொடுத்தாங்க. இன்னைக்கு வரைக்கும் அவளோட ஓட்டர் ஐடி வந்து சேரல. இந்த அளவுக்கு நீங்கள் மின்னல் வேகத்தில் செயல்படுறப்போ இப்போ நீங்கள் ஒரே மாதத்தில் 6.5 கோடி பேருக்கும் கரெக்டாக ஓட்டர் ஐடியை செக் பண்ணி கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லும்போது எப்படி நம்பிக்கை வரும்? அத்தோட இறந்து போனவங்களோட ஓட்டர் ஐடியை ரிமூவ் பண்ணணும்னா அவங்களுக்கு டெத் சர்டிஃபிகேட் கொடுக்கும்போதே அந்த ஓட்டர் ஐடியை சேர்த்து வாங்கி நீங்கள் ஆட்டோமேட்டிக்காகவே ரிமூவ் பண்ணியிருக்கலாம். டூப்ளிகேட் ஓட்டர் ஐடி இருக்கக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கும் பட்சத்தில் ஆதார் கார்டோட ஓட்டர் ஐடி லிங்க் பண்ண சொல்லியிருந்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு ஒரு ஆதாருங்கிற மாதிரி ஒரு ஆளுக்கு ஒரு ஆதார் ஒரு ஓட்டர் ஐடின்னு மாறி இருக்குமே, அதையே நீங்கள் பண்ணலை. நம்ம நாட்டில் ஒரு சட்டம் இருக்குது, 1000 குற்றவாளிகள் தப்பிச்சாலும் ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இதுக்கு வந்து எல்லாரும் தப்பு பண்ணிக்கலாம் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. தப்பு பண்ணவனுக்கு தண்டனை கிடைக்குதோ இல்லையோ, நிரபராதியான ஒருத்தன் தண்டிக்கப்பட்டக்கூடாது அப்படிங்கிறதான். அதே மாதிரி தானே இப்போ வாக்காளர் அடையாள அட்டைக்கும் பொருந்தும். கள்ள ஓட்டுகளை போடுறாங்களோ இல்லையோ, அதுக்காக நல்ல ஓட்டுகள் போடாம இருந்துடக்கூடாதுல்ல. தமிழ்நாட்டில் வாக்காளர்களா 6.5 கோடி ஜனங்கள் இருக்கிறாங்க. இப்போ tamilaga vetri kalagam கூட SIR கொண்டு வந்தது தப்பு, அது வேண்டாம் அந்த மாதிரி சொல்லிட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணல.
வருகிறது. இதில் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு SIRக்கு எதிராக கடும் முழக்கங்களை எழுப்பினர். அப்போது குழப்பாதே குழப்பாதே, வாக்காளர்களை குழப்ப வேண்டாம், SIR சுட்டிக்காட்டி குழப்பம் ஏற்படுத்தக்கூடாது என அலக்களிக்க கூடாது எனவும் முழக்கம் எழுப்பினர். அதாவது புதிய வாக்காளர்கள் வாக்குரிமையை பறிக்கக்கூடாது, ஜனநாயக உரிமையை பறிக்கக்கூடாது என தொடர்ந்து முழக்கம் எழுப்பினர். எளிமையாக்கும் எளிமையாக்கும் SIR எளிமையாக்கு என முழக்கம் எழுப்பினர். அதாவது வாக்குரிமையை உறுதிப்படுத்த வேண்டும், எங்களது வாக்குரிமையை வந்து விட்டுத்தர மாட்டோம், காத்திருக்க வேண்டாம் காத்திருக்க வேண்டாம், தேர்தல் அதிகாரிகள் காத்திருக்க வேண்டாம் எனவும் தொடர்ந்து முழக்கம் எழுப்பி வருகின்றனர்.
கொஞ்சம் டைம் கொடுங்க, எலெக்ஷன் டயத்தில் பண்ணாதீங்க, எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த வேலையை ஆரம்பிங்க. ஒரு 6 மாதம், ஒரு வருஷம், 2 வருஷம்னு கொஞ்சம் டைம் கொடுங்க. அரசாங்கமே இதை வந்து தேர்தல் ஆணையமே இதை வந்து எடுத்து பிஎல்ஓ ஆஃபீஸர்ஸ் வந்து வீடு வீடாக எடுத்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த மாதிரி ஆட்கள் எத்தனை பேரை நீங்கள் போட்டிருக்கீங்கன்னு மக்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கீங்களா? தேர்தல் ஆணையமே இதை வந்து எடுத்து பிஎல்ஓ ஆஃபீஸர்ஸ் வந்து வீடு வீடாக எடுத்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த மாதிரி ஆட்கள் எத்தனை பேரை நீங்கள் போட்டிருக்கீங்கன்னு மக்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கீங்களா? ஒரு மாசத்துல முடிக்கணும்னு சொல்லி ஆரம்பித்து எவ்வளோ நாள் ஆகுது? இன்ன வரைக்கும் எங்கள் வீட்டிலையோ எங்கள் ஏரியாலேயோ இந்த மாதிரி பிஎல்ஓ ஆஃபீஸர்ஸ் யாரும் வரவே இல்லை. 5 நாள் 10 நாளில் எல்லாரும் வந்து எங்கள் வேலையெல்லாம் கரெக்டாக முடிச்சு கொடுத்துருவீங்கன்னு நான் எப்படி நம்ப முடியும்? அத்தோட ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இங்கே கோயம்புத்தூருக்கு 15 வருஷத்துக்கு முன்னாடி வந்தப்போ உள்ள அட்ரஸ் இருக்கிற ஓட்டர் ஐடி தான் என் கையில் இருக்குது. நாங்கள் இருக்கிற வாடகை வீட்டு அட்ரஸில் ஆதார் கார்டை மாற்றிருக்கிறோம். ஓட்டர் ஐடி இருக்கிற வாடகை வீட்டு அட்ரஸில் மாத்திரக்கு எங்களுக்கு டைம் வேண்டாங்களா? அப்போது எங்களுக்கு எப்படி ஓட்டர் ஐடி கிடைக்கும்? புது அட்ரஸில் எங்களுக்கான ஓட்டர் ஐடியை நீங்கள் கொடுப்பீங்களா? அப்போது நாங்கள் ஓட்டு போட முடியாதா?
மக்களுக்கு ஒரு பயமும் சந்தேகம் இருந்தது அப்படின்னா அதை நிவர்த்தி பண்ண வேண்டியது யாரு? அப்படியே நீங்கள் ஒரு ஃபார்மை கொண்டாந்து கொடுத்தாலுமே அதில் வந்து 2002 நீ எப்போ ஓட்டு போட்ட, 2005 எப்போ ஓட்டு போட்ட, அந்த வார்டு எண் என்ன, அந்த பூத் நம்பர் என்ன, அதெல்லாம் கேட்குறீங்க. 2002 நான் கோயம்புத்தூர்லேயே இல்லை, திருநெல்வேலியில் இருந்தேன். அப்போ எனக்கு வயசு ஒரு 25 தான் இருக்கும். இப்போ 45 ஆகுது. அப்போ உள்ளதெல்லாம் எனக்கு இப்போ எப்படி ஞாபகம் இருக்கும்? அந்த ஏஜில் வந்து ஓட்டர் ஐடி இருக்குது, போனோம் ஓட்டு போட்டோம், இங்கே ஓட்டு போட சொன்னாங்க, போனோம் ஓட்டு போட்டோம் வந்தோம். மேக்ஸிமம் அப்பன்னு இல்லை, இப்போவுமே அப்படி தான் எல்லோரும் இருக்கிறாங்க. வார்டு நம்பர், பூத் நம்பர், அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நாங்கள் ஞாபகம் வச்சு அதை எடுத்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணுறதுனால தான் இவ்வளோ தூரம் எதிர்ப்புகள் வருது. தயவு செஞ்சு ஒரு 6 மாதம் பொறுமையாக இருங்க. எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த வேலையை நீங்கள் ஆரம்பிங்க. ஒரு 10 பேர் கள்ள ஓட்டு போடுறாங்கங்கிறக்கோசரம் 10,000 பேரை ஓட்டு போட விடாமல் பண்ணுறது எந்த விதத்தில் சரியாக இருக்கும்? 2002 அந்த டைம் பீரியடில் ஓட்டு போட்டவங்களுக்கு ப்ராப்ளம் கிடையாது. இப்போ புதுசாக ஓட்டு போடுற ஜென்சி கிட்ஸுக்கு தான் ப்ராப்ளம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில சேனல்லாம் நான் பார்த்தேன். அந்த மாதிரி நீங்கள் ஒரு இளைய சமுதாயத்தோட ஓட்டு மேலே கை வச்சிங்க அப்படின்னா என்ன நடக்கும் தெரியுங்களா? இப்போ எங்கள் வீட்டில் நடக்கிறதே சொல்கிறேன். நாங்கள் 4 பேர், 2 பேர் ஜென்சி கிட்ஸு. ஒரு பொண்ணுக்கு ஓட்டர் ஐடி இன்னும் வரல, இன்னொரு பொண்ணுக்கு ஓட்டர் ஐடி வந்துருச்சு. அவங்க 2 பேரும் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் ஓட்டுரிமையை பறிச்சுட்டாங்க அப்படின்னா அதுக்கு காரணமானவங்களுக்கு நீங்கள் ஓட்டு போடக்கூடாதுன்னு தலையில் அடித்து சத்தியம் பண்ணுங்கன்னு சொல்கிறான். அதாவது அதுக்கு காரணமான எதிர்கட்சி, அதை எதிர்க்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு சப்போர்ட் பண்ணுற ஆளுங்கட்சி, இவங்களுக்கெல்லாம் ஓட்டு போடாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதே மாதிரி எல்லா வீட்லேயுமே நடந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், யாருக்கு ஓட்டு கிடைக்கும்? நீங்கள் நினைக்கிறீங்க ஜென்சி கிட்ஸ் மட்டும்தான் தமிழக வெற்றி கழகத்துக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஓட்டை காலி பண்ணிட்டா நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் நீங்கள் கன்னி ஓட்டுகளில் கையை வைக்கல, கன்னி வெடி மேலே கையை வைக்கிறீங்க. பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. தயவு செஞ்சு எங்கள் ஓட்டுரிமையை பறிக்காதீங்க. சாதாரண பொதுமக்களுக்கு நீங்கள் பண்ணுற அநியாயங்களையும் அராஜகங்களையும் பொறுத்து போகிறது ஒன்று தான் வேலையாக இருக்குது. எங்களுக்கான ஒரு உரிமையும் அதிகாரமும் 5 வருஷத்துக்கு ஒரே ஒரு தடவை தான் வருது. அதையும் நீங்கள் தட்டி பறிக்க முயற்சி பண்ணுறீங்களா? தயவு செஞ்சு அந்த பாவத்தை மட்டும் பண்ணிடாதீங்க. இது ஒரு இந்திய குடிமகளாக என்னோட தாழ்மையான வேண்டுகோள். நாளை நமதே வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.